இங்கே பாருங்கள், வணிக வளாகம் அண்ணா கடை. அண்ணா உங்கள் பேர் என்னங்க?
அம்மா பரமசிவம்மா.
எவ்வளோ நாளாக கடை வச்சுருக்கீங்க இங்கே?
நான் அஞ்சு வருஷமாக வச்சுருக்கோம்.
அஞ்சு வருஷமாக இங்கே இருக்கீங்க.
ஆமாங்கம்மா.
சரிங்கண்ணா. எனக்கு காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் சொல்கிறீங்களாண்ணா? பூவெல்லாம் என்ன விலைண்ணா? காலிஃப்ளவரு
அம்மா அது பதினஞ்சு ரூபா, அது பத்து ரூபாம்மா.
பத்து ரூபா. ஆனால் விலை கம்மியாக தான் இருக்குது.
ஆமாங்கம்மா.
கத்திரிக்காய் எவ்வளோங்க?
கத்திரிக்காய் இருபத்தஞ்சி ரூபாம்மா.
அவ்வளோதான், விலை கம் கம்மி தான்.
கம்மி தாம்மா.
பீன்ஸுங்க, ஊட்டி பீன்ஸா எவ்வளோண்ணா?
ஆமாம்மா. கிலோ ஐம்பது ரூபாம்மா.
கிலோ ஐம்பது. குண்டு மிளகா கிலோ நாற்பது தான்.
கிலோ நாற்பது ரூபாம்மா.
இந்த பீன்ஸ் எவ்வளோங்க?
பீன்ஸ் நாற்பது ரூபாம்மா. ஒயிட்டா
இது நாற்பது தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஹோல்சேலாகவும் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸ் எங்கேயே காணோம், சேல்ஸ் ஆயிடுச்சு.
முட்டைக்கோஸ்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு.
எத்தனை மணிலேருந்து இங்கே இருக்கிறீங்க? எத்தனை மணிலேருந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் பன்னெண்டு மணிலேருந்து இருக்கோம்.
பன்னெண்டு மணிலேருந்து இருக்கீங்களா? பாருங்கள், தம்பி கடை தான், வாங்க. விலையெல்லாம் கம்மியாக கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. வணிக வளாகம் வணிக ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சேலம் வணிக வளாகம் பாருங்கள். அதுக்கு பின் சைடு பாருங்கள், ஒரு மார்க்கெட் இருக்குது, பெரிய மார்க்கெட் இருக்குது பாருங்கள். இங்கே பன்னெண்டு மணிலேருந்தே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு வந்துடுவீங்க.
ஆமாங்கம்மா.
அப்புறம் எப்படி நான் தூங்குறது? பன்னெண்டு மணிக்கே வந்துடுறேன்றீங்க, எப்படி தூங்குறது?
தூக்கம் இல்லைம்மா, ஏதோ ரெண்டு மணி நேரம்மா பகலில்.
அவ்வளோதானா?
ஆமாங்க ஆமாங்கம்மா.
மற்ற நேரம் பூரா வியாபாரம் தானா?
போய் சரக்கு எடுத்துகிட்டு வரணும்ல, எடுத்து நான் நைட்டு
சரி சரி. ஆ சரி, விலை விலை கம்மியாக கொடுக்குறீங்களே, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா?
எது கிலோக்கு ரெண்டு ரூபா வச்சு கொடுத்துருவோம்மா.
அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் இல்லை.
ஆமாம், வேணும் இல்லைங்க.
இன்னும் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இவ்வளோ கம்மி கம்மியாக விற்கும் விலையெல்லாம்?
நம்ம விலைவாசி வந்து வரவு கொஞ்சம் அதிகமாக வந்துருக்குமா. இப்போ இப்போ கொஞ்சம் திரும்ப கொஞ்சம் சரக்கு கொஞ்சம் ரேட்டு ஏறிக்குமா.
சரி, கம்மியாக விற்கிதுங்க, ஏன் மக்கள் வாங்க வர மாட்டேங்கிறாங்க?
ஆ மக்கள் வாங்க வர மாட்டேங்கிறாங்கன்னா வந்து ரேட்டு அதிகமாக இருந்தால் தான் என்றைக்குமே சரக்கு ஏற்படுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க. இப்போ வந்து லோக்கல் காய் அதிகமாக வந்துருச்சுங்க.
கம்மியாக இருக்கும்போது ஆ
இப்போ வந்து விவசாய காய் அதிகமாக வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க.
விவசாயம் காய் அதிகம் இங்கே வந்துருச்சுங்களா? சரி.
அதனால் வந்து மக்கள் அங்கேயே வாங்கிட்டு அப்படியே போயிடுறாங்க. இங்கே வர்றதில்ல சரியா.
ஆஹா, இங்கே வரமாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலும் அப்படியே தான் பாருங்கள். யாராவது யாருமே இல்லை பாருங்கள், அதிகமாக கூட்டமே இல்லை.
ஆமாங்க. கூட்டமாக இருக்கு.
மக்கள் உட்காந்துருக்காங்க, ரேட்டு கம்மியாக இருக்குது, மக்கள் வாங்குறதுக்கு யாரும் காட்ட மாட்டேங்கிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வணிக வளாகம் பின் சைடு பாருங்கள். பன்னெண்டு மணிலேருந்தே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தூங்குறதே இல்லை பாவம். ரொம்ப கம்மி விலை கொடுத்தும் மக்கள் வந்து யாரும் வாங்க வரல பாருங்கள், கூட்டமே இல்லை பாருங்கள். உங்களுக்கு காய் ஒசூர்லேருந்து வருதுங்களா?
ஆமாம்மா. ஒசூர் ராயக்கோட்டை ரெண்டு பக்கமாக இருக்கு.
ஒசூர் ராயக்கோட்டைங்களா?
ஆ ராயக்கோட்டை ஒசூர் ரெண்டு பக்கம்.
நீங்கள் சேலமாண்ணா?
நான் வந்து சொந்த ஊர் மேச்சேரிங்க.
மேச்சேரிங்க. சரி சரி.
ஆமாங்க.